கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தராகிய தேவன் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் மகிமையான அதிசயமான காரியங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 92 அதன் 13வது வசனம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். ரெண்டு வார்த்தையை நாம் இந்த வசனத்திலிருந்து அதிகமாய் கவனிக்க வேண்டியது இருக்கிற. ஒன்று, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள். இரண்டாவது, அவருடைய பிரகாரங்களில் செழித்திருப்பவர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆண்டவருடைய நாமத்தை சேவிக்கிற ஜனங்களாக மாத்திரமல்ல, ஏதோ தேவ சமூகத்திலே வந்து போகிற வரத்தும் போக்குமாய் இருக்கிற ஒரு நிலை அல்ல. தேவ சமூகத்திலே ஆமென் ஸ்தோத்திர நன்மையானாலும் தீமையானாலும், ஒருவேளை நமக்கு விருப்பப்பட்டும் ஒருவேளை விருப்பமின்மையினாலும் நாம் தேவனுடைய சமூகத்திலே நாட்டப்பட்டிருக்கிற, நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற, நமக்காக தேவன் தந்திருக்கிற ஆராதனை ஸ்தலங்களிலே தேவாலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் நிலைத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர்கள்தான் அந்த ஆலயத்தினுடைய ஆசீர்வாதம், தேவன் தங்குகிற தேவனை ஆராதிக்கிற ஆலயத்தினுடைய ஆசீர்வாதத்தினாலே வறட்சிகள் நீங்க வாழ்விலே செழிப்புள்ளவர்களாய் மாற்றப்படுவார்கள். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே புலம்பல்கள் இருக்கிறது. அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நம்மை எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் இருக்கிறது. அவர்கள் ஜெபிக்கிற காரியங்கள் அவர்களுக்கு வாய்க்காமல் இருக்கிறது. காரணம் என்ன? அந்த நாட்டப்படுதல் என்கிற அந்த வார்த்தையின் ஸ்தோத்திர உண்மையின்படி அவர்கள் அந்த நாட்டப்படுகிற அனுபவத்திலே அதில் குறைவு காணப்படுகிறது. அப்படி அல்ல, நன்மை இருந்தாலும் இல்லாமல் போனாலும் கர்த்தருடைய ஆலயத்திலே ஒரு ஸ்திரமாக ஒரு திடமாக ஆராதிக்கிறதிலும் ஆண்டவரை தேடுவதிலும் அப்படி உறுதியாய் இருக்கும் பொழுதுதான் கர்த்தராகிய தேவனுடைய மகிமையை அவர்களுடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டு வறட்சிகள் வனாந்திர நிலைகள் மாறி செழிப்புண்டாக, வனாந்திரங்களெல்லாம் களிப்புண்டாக அவர் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் ஒருவரும் தேவ சமூகத்தை நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ற விதை மாற்றிக்கொள்ளக்கூடாது. நம்முடைய சமயத்திற்கேற்றபடி வசதிக்கேற்றபடி தேவ சமூகத்திலே அமை வருவதற்கு பிரயாசப்படக்கூடாது. தேவ சமூகத்திலே அங்கே ஒவ்வொரு சபைகளிலும் ஆராதனை ஒழுங்குகள் இருக்கும், ஒவ்வொரு சபைகளிலும் அமை கூடுகைகள் இருக்கும். அதை மனதிலே வைத்து அதிலே நாட்டப்பட்டவர்களாய், உறுதியுள்ளவர்களாய், நிலையானவர்களாய் நிற்கும் பொழுதுதான் வாழ்விலே தேவ ஆசீர்வாதத்தின் செழிப்புண்டாகும். இன்றைக்கு அந்த உண்மையான தேவாசீர்வாதத்தின் செழிப்பு நம்முடைய வாழ்வில் உண்டாவதற்கு தேவனுடைய சமூகத்திலே, தேவனுடைய ஆலயத்திலே எப்பொழுதாவது வருவதல்ல, விரும்பும்போது வருவதல்ல, வாய்ப்பு கிடைக்கும் போது வருவதல்ல, நாட்டப்பட்டவர்களாய் உறுதியாய் நான் ஒவ்வொரு அமை ஜெபத்திலும் ஒவ்வொரு ஆராதனையிலும் ஒவ்வொரு அமை கூடுகையிலும் அமை நான் பங்கெடுத்து என் வாழ்க்கையை கர்த்தருக்குள், கர்த்தருடைய ஆலயத்துக்குள் நாட்டப்பட்ட ஒரு நபராய் நான் விளங்க பண்ணுவேன் என்று உறுதியெடுப்போம். நம்முடைய வாழ்வின் வனாந்திரங்கள் எல்லாம் மாறி, நம்முடைய வாழ்வின் வறட்சிகள் எல்லாம் நீங்கி செழிப்பும் மேன்மை உண்டாக கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தயை செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. எங்கள் தேவன் எங்களுக்காக ஆண்டவர் தந்திருக்கிற ஆலயத்தில் நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்களுடைய விருப்பமான நேரத்தில் வருவதல்ல, நாங்கள் வாய்ப்பு கிடைத்தால் வருவதல்ல. தகப்பனே, எங்களுடைய அமை தேவன் தந்திருக்கிற ஆலயத்தில் நாட்டப்பட்டிருக்கணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆமென். அந்த நாட்டப்பட்ட அனுபவத்தை இதை கவனிக்கிற ஒவ்வொருவருக்கும் தாரும் ஆண்டவரை. இதை சொல்லுகிற, இதை பிரசங்கிக்கிற எங்களுக்கும் தாரும் தகப்பனே. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டு இருக்கும் பொழுதுதான் வாழ்விலே வனாந்திரங்கள் மாறி செழிப்புண்டாகும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த அனுபவத்திற்கு நேராய் ஒவ்வொருவரை நடத்தி செல்லும் கர்த்தர் அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.